சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் தெய்வத் தமிழிசைச் செல்வர் திருமுறை பன்னிசை மாமணி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்து அன்பர்கள் அனைவரது திருவடிகளையும் சிரமேற்கொண்டு வணங்கி, மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருநாவுக்கரசு பெருமானார் திருவடி போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாவது தமிழ் வேதம் திருக்குறுந்தொகையில் திரு அண்ணாமலையில் அருளிய ஒரு பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாடலுக்கு சுவாமி என்ன அருளை நமக்கு அருள் உரைகளாக அருளுகிறார் அப்படின்னா, இந்த திருவண்ணாமலையை பற்றி சொல்லவே வேண்டாம், எல்லாருக்கும் தெரியும். திருவண்ணாமலையில தான் மாணிக்க வாசக பெருமான் திருவெம்பாவை பாடலை பாடினார். நிறைய அற்புத பதிகங்கள் எல்லாம் பாடல் பெற்ற மிகச்சிறந்த தலம். பஞ்சபூத தலங்களுக்குள் நெருப்பு வடிவாக இருக்கின்ற அந்த தலம். பிரம்மாவும் விஷ்ணு ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுக்கிட்டு பஞ்சாயத்துக்கு போனாங்க. அங்கே போய் பார்த்த விட நம்மளை விட ஒரு பெரிய ஆள் இங்கே இருக்கிறாரா, இவரு தெரியாம நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டோம்டான்னு தன்னுடைய ஆணவ அழிவதற்கு உண்டான இடம் அந்த இடம். பிரம்மா வந்து அன்னப்பறவையாக மேலே சென்று சிவபெருமானுடைய திருமுடியை பார்க்க முடியாம இன்னமும் தேடிக்கிட்டே இருக்கிறான். திருமால் இது மேலே போய் நம்ம பார்க்க பார்க்கறதுக்கு இது ஒன்றும் சரிப்பட்டு வராது போல் இருக்கு, நம்ம கீழே போய் அவருடைய திருவடியையாவது நம்ம போய் பற்றி பிடிக்குமேன்னு சொல்லிட்டு பன்றி உருவம் எடுத்து ஏழு கீழே ஏழு உலகங்கள் இருக்கு, அந்த ஏழு உலகத்தையும் அப்படியே கிழிச்சிக்கிட்டு கீழே போய் சுவாமியுடைய திருவடியை போய் தேடிக்கிட்டே இருக்கிறாள். இன்னும் தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடம் இந்த திருவண்ணாமலை. திருவண்ணாமலையுடைய சிறப்பை சொல்லணும்னா சொல்லணும், நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எங்கும் நிறைகின்ற தன்மையுள்ள எங்கும் நிறைகின்ற தன்மையுள் நின்று அருள் செய்தவனும் ஆகிய நம்மளுடைய சிவபெருமான் உரையும் மாண்பினை உடைய திருவண்ணாமலை அப்படின்னு சொல்றார் சுவாமி. இந்த திருவண்ணாமலையை கைகளால் தொழுதால் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் கெடும் அப்படிங்கிறார். எப்பா நீங்க பாவம் இதுக்கு பிறகு நீங்க செஞ்சதெல்லாம் தப்புன்னு நினைச்சு இதுக்கு பிறகு நீங்க செய்யாம இருங்க அப்படின்னு சொல்றாரு. சாமி நான் தெரியாம செஞ்சிட்டேன், இதுக்கு பிறகு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா திருவண்ணாமலையை போய் வளமா சுத்தி வந்து அவங்ககிட்ட சுவாமி எனக்கு நல்ல புத்தியை கொடுங்க அப்படின்னு அந்த கைகளால் நீங்க வணங்குனீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் எல்லாம் கெட்டு போகும். உங்களுக்கு அடுத்த பிறப்புங்கிறது வந்து நல்லதொரு பிறப்பாக பெருமான் கொடுப்பார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிகத்துல நமக்கு அருளுகிறார் சுவாமி. இதுல என்ன சொல்றாருன்னா, திருவண்ணாமலைக்கு போகும்பொழுது அவனுடைய நாமத்தையாவது சொல்லிக்கிட்டு போங்க. அங்க அருளாளர்கள் அருள பெற்ற அந்த பன்னிரு திருமுறை பாடல்களை நீங்கள் பாடிக்கொண்டு வளமாக வருவது சிறப்பு. அங்க போய் ஊரு கதை, நாட்டு கதை, நடப்பு கதை, டிவி சீரியல் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறத விட்டுவிட்டு பாடிக்கிட்டே போய் நீங்க அந்த பெருமானை வழிபடுங்க. அப்படித்தான் அருளாளர்கள்லாம் போய் வழிபட்டாங்க. சிவபெருமான் எப்படிப்பட்டவர் தெரியுமா? பாட்டை விரும்பி பாடக்கூடியவர். அவர் என்ன பண்ணாரா, பாடி சென்று பிச்சைக்கு போகும்போது நம்ம ஊர்லெல்லாம் பார்த்துருப்போம், ஒரு இப்பெல்லாம் உள்ள பிச்சைக்காரங்க பாட்டு பாடுறதில்ல, ட்ரெயினில் மட்டும்தான் பாடுறாங்க, மற்ற இடங்கள்ல பாடுறதில்ல. முன்னாடி உள்ள பிச்சைக்காரங்கெல்லாம் எப்படின்னா ஒரு சினிமா பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு வருவாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் வந்து தேவாரத்தையே பாடலாக பாடிக்கிட்டு பிச்சை எடுத்ததா நமக்கு சிவாக்கர தேசிகர் ஐயா அவர்கள் அவருடைய அருளுரையில நாம கேட்டிருக்கிறோம். நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு நடுவில் ஒரு துண்டை விரிச்சுக்கிட்டு ஒரு அஞ்சாறு பேர் மொத்தமாக பிச்சைக்காரங்க குருடர்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு எப்படின்னா, பொன்னார் மேனியனே புலி தோலை அறக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே அப்படின்னு சொல்லியும் பாடிக்கிட்டு வருவாங்களாம். அந்த காலத்து பிச்சைக்காரங்கெல்லாம் தேவாரத்தை பாடிதான் பிச்சை எடுத்திருக்காங்க. அடியார்கள் மற்ற நம்மளுடைய இந்த எப்படி சொல்றது காசியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே அதெல்லாம் பாடியிருக்கிறாங்க. அப்படி அந்த பாட்டெல்லாம் முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை அப்படிலாம் பாடிக்கிட்டே இப்படி இந்த மாதிரி தேவார பாடல்கள்லாம், நந்தவனத்தில் ஓராண்டி அவன் ஆறேழு மாதங்கள் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, இப்படிலாம் உள்ள பாடல்களை பிச்சை கேட்டதுப்பா. அப்புறம் அடுத்த ஜென்ரேஷன் எப்படி பிச்சை கேட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். தாய் தந்தை பிச்சையிலே வளர்ந்தேனம்மான்னு. இன்னைக்கெல்லாம் பிச்சை கேட்கறவங்க பாடுறது இல்லை, நேராக வந்து முறைச்சி நின்று பார்த்து பிச்சை வாங்கிட்டு போறாங்க கடையில். அப்படி சிவபெருமான் யாருன்னா அவருக்கு பிச்சாண்டின்னு ஒரு பேர் இருக்கு. அப்படிப்பட்ட பெருமான் சிவபெருமான் பாடி சென்று பிச்சை ஏற்றதற்கு பாடல்களை பாடிக்கொண்டு சென்றுதான் அவர் பிச்சை வாங்குவாராம். அப்படிப்பட்ட பெருமான் என்ன சொல்றது, பிச்சைக்கு ஓடி போயினர், பிச்சைக்கு என்று வந்தவர் உள்ளங்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு ஓடி போயினர் அப்படிங்கிறார். பிச்சைக்கு வந்தவன் வந்து நம்மளுடைய உள்ளத்தெல்லாம் கொல்ல கொண்டுட்டு போயிட்டாண்டி அம்மா அப்படிங்கிற மாதிரி இந்த கதை. பிச்சைக்காரன் அவ்வளோ அழகா இருப்பாரா நம்மளுடைய சிவபெருமான். அதுதான் இந்த பாட்டுல வந்து சொல்றாரு, பிச்சைக்கு என்று வந்தவர் உள்ளங்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு ஓடி போயினர். அந்த முதல் இரண்டடியில இந்த பாட்டை இந்த வரியை சொல்றாங்க. இரண்டடி ஏன்னா தாருகாவனத்து மகரிஷிகளுடைய பத்தினிகள்கிட்ட போய் அவர்களுடைய ஆணவத்தை பிச்சையாக ஏற்க வேண்டும் என்று மண்டை ஓட்டிலே அழகாக பாடிக்கொண்டு அழகா நம்ம சுந்தரேச பெருமானா போய் அங்க போய் அவரு பாட்டு பாடி பிச்சை எடுத்தாராம். அந்த பெண்கள் எல்லாம் இவரை பார்த்த உடனே ஆசைப்பட்டுருச்சான். யாரு அம்மா இவனை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இல்லை, இவன் இவ்வளோ அழகா இருக்கிறான், இப்படி அழகா பாட்டு பாடுறானே அப்படின்னு அவங்களுடைய மனம் எல்லாம் இந்த இந்த சிவபெருமான் மீதே இருந்ததாம். பிச்சைக்காரனா போனது யாரு? சிவபெருமான். அந்த தான் இந்த பாட்டுல வந்து நமக்கு அருளுகிறார். அதுதான் இந்த அண்ணாமலையில வந்து ஆடியும் பாடியும் கையால் தொழ வேண்டும் அப்படிங்கிற கருத்தையும் நமக்கு வந்து சுவாமி வந்து நமக்கு அருளுகிறார். அப்படிப்பட்ட அற்புதமான பாடல் தான் இந்த பாடல். அப்படிப்பட்ட பாடல் தான் இந்த பாடல். என்ன பாட்டு, இந்த பாட்டை வந்து நம்ம சுருக்கமாக பாடி அனைவரும் பாடக்கூடிய விதமாக எளிமையாக இந்த பாடலை உங்களுக்கு பாடுகிறேன். திருவண்ணாமலைக்கு செல்கின்ற அன்பர் பெருமக்கள் எல்லாம் இந்த பாடலை அன்போடு பாடிக்கொண்டு போனால் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் போகும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய எளிமையான கருத்து. அதை அடியனுக்கு தெரிந்தவரையை பாடுகிறேன். அடியார் பெருமக்களும் கேட்டு அதை பாட முடியாதவர்கள் கேட்கலாம், கேட்டு பயன்பெறலாம். கேட்பதினாலும் திருமுறைகளை கேட்பதினாலும் புண்ணியம் உண்டு என்று அருளாளர்கள் எல்லாம் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால் இந்த பாடலை அடியேன் பாடி உங்களோடு பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். பாடி சென்று பலிக்கென்று நின்றவர் ஓடி போயினர் செய்வதென்றென் கோலோ ஆடி பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடி போகும் நம் மேலை வினைகளே. ஆடி பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடி போகும் நம் மேலை வினைகளே. ஏ திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டு அண்ணாமலையை நம்ம நெருங்கும் பொழுது எப்படி போகணும்னா, சும்மாவாவது ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு அவனுடைய நாமத்தையாவது சொல்லிக்கிட்டே போகணும். அண்ணாமலையானுக்கு அரோகரா, அண்ணாமலை பெருமானே போற்றி போற்றி ஏதாவது பாட்டு பாடி அப்படி ஆடி பாடி நம்ம அந்த கிரிவலத்தை ஒரு சந்தோஷமா சுத்தி வரும்போது நம்மளுக்கு கால்வலி கைவலி உடம்பு வலி கூட வராது. அவன் பெருமானுடைய நாமத்தை சொல்ல சொல்ல நம்மளுக்கு புதுசா ஒரு புத்துணர்ச்சி வரும், நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு தான் இந்த பாட்டுல நமக்கு சொல்றார். இந்த அதுதான் இந்த பாடலினுடைய பொருள். பாடி சென்று பலிக்கென்று நின்றவர் ஓடி போயினர் செய்வதென்றென்கொலோ, ஆடிப்பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடி போகும் நம் மேலை வினைகளே, நம்ம முன்னாடி செஞ்ச வினைகள் எல்லாம் நம்மளை விட்டு ஓடி போயிடும் அப்படிங்கிறார். அதான் அதுதான் அந்த பாட்டுல வந்து சொல்றாரு. பழைய வினைகள், மேலை வினைனா பழைய வினைகள் ஓடி போகும், ஓடி போயினர் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல நம்மளை ஆடியும் பாடியும் திருவண்ணாமலையை நாம் வளமாக வர வேண்டும், அண்ணாமலை பெருமானை தரிசனம் பண்ண வேண்டும்னு நமக்கு இந்த பாடல்ல நாவுக்கரசு பெருமானார் அருளுகிறார். ஆகவே அன்பர் பெருமக்களே, நாம் எல்லாம் சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு சென்று பெருமானை கண்டு, சுவாமி உனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு நல்ல குணங்களையும் நல்ல புத்தியையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் என்கிட்ட இருக்கிற தீய குணங்களை எல்லாம் போக்கி நல்ல குணங்களை எனக்கு அருள வேண்டும் என்று அவரிடத்துல நம்ம வேண்டிக்கிட்டே வந்தோம்னா, வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் அப்படிங்கிற மாதிரி நம்ம வேண்டிக்கிட்டே இருந்தோம்னா அவர் நமக்கு வேண்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய கருணை கடவுள் சிவபெருமான். அவருடைய கருணையிலே மூழ்கி திளைத்து நாம் எல்லாம் வாழ்க்கையை இன்பமாக வாழ வேண்டும் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே வாழ்க சீர் அடியாரெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.